இன்கிலாப் ஜிந்தாபாத்! மக்கள் புரட்சி ஜிந்தாபாத்! அஸ்ஸலாம் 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 அஸ்ஸலாம். ஓநாய்களுக்கு மத்தியில் அல்லாஹ் அக்பர் முழங்கிய சிங்கப்பெண் முஸ்கானுக்கு ஆயிரம் ஆயிரம் அஸ்ஸலாம், ஆயிரம் ஆயிரம் அஸ்ஸலாம். hijab தடையை எதிர்த்து நிற்கும் சிங்க பெண்கள் அனைவருக்கும், வீர பெண்கள் அனைவருக்கும் ஆயிரம் ஆயிரம் அஸ்ஸலாம். hijab என்பது எங்கள் உரிமை, அதை அனுமதிப்பது அரசின் கடமை, அனுமதிப்பது அரசின் கடமை. பேட்டி பச்சோ பேட்டி பாடோ என்றுதான் சொல்றீங்க, என்றுதான் சொல்றீங்க. hijab அணிந்து படிக்க வந்தோம், வெளியே போன்னு தள்ளுறீங்க, வெளியே போன்னு தள்ளுறீங்க. ஜெய் ஸ்ரீராம் என்ற முழக்கம் மக்களை மதமாய் பிரிக்கிறேன். அல்லாஹ் அக்பர் என்ற முழக்கம், அல்லாஹ் அக்பர் என்ற முழக்கம் மக்களை ஒன்னா இணைக்கிறேன். RSS கூட்டமே அல்லாஹ் அக்பர் என்று சொன்னால் உங்க வயிறு கலங்குதா? முஸ்லிம்களின் ஈமான் கண்டு உங்க இரக்கம் நடுங்குதா? முஸ்கானோட கண்ணப்பாரு, முஸ்கானோட கண்ணப்பாரு. பயம் ஏதும் தெரியுதா? பயம் ஏதும் தெரியுதா? அவள் சுமையாவின் வம்சம்தான், இப்பவாச்சு புரியுதா? எங்களுடைய வீரம் என்ன? எங்களுடைய வீரம் என்ன? காவி துண்டை அணிந்து கொண்டு சங்கிகளின் வெறித்தனம். இந்தியர்கள் ஒன்று சேர்ந்து சங்கிகளை அடக்கணும். பாஜகவே நீதிமன்றமே, அரசியல் அமைப்பை வழங்கிய உரிமைகளை பறிக்காதே.
இந்து ராஷ்டிரா என்ற கனவை ஒருபோதும் பலிக்காதே. கூட்டம் சேர்ந்து சத்தம் போட்டா பயந்துடுவோன்னு நினைச்சியா? அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி நாங்க செய்வோம் புரட்சிடா. ஏ கூட்டம் சேர்ந்து சத்தம் போட்டா பயந்துடுவோன்னு நினைச்சியா? அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி நாங்க செய்வோம் புரட்சிடா. கல்வி உரிமை மறுத்து விட்டால் சாவர்கர் போல் பணிய மாட்டோம். கல்வி எங்கள் உரிமை என்று அம்பேத்கர் போல் கேள்வி கேட்போம். பாஜக அரசாங்கமே, கல்வி பயிலும் மக்களிடம் பாரபட்சம் காட்டாதே, பாரபட்சம் காட்டாதே. மாணவர்கள் மனதில் என்றும் மத வெறியை வளர்க்காதே. hijab பெண்கள் அனைவருக்கும் நீதி என்பது மறுத்து விட்டால் சாகின் பாக் போராட்டம் கொண்டு, சாகின் பாக் போராட்டம் கொண்டு நீதியை நடைமுறைப்படுத்துவோம், நீதியை நடைமுறைப்படுத்துவோம். வெல்லட்டும், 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 வெல்லட்டும். பாப்புலர் ஃப்ரண்டின் மாநாடு, பாப்புலர் ஃப்ரண்டின் மாநாடு. வெல்லட்டும், வெல்லட்டும், வீழட்டும், வீழட்டும், பாசிசம் வீழட்டும். இன்குலாப், இன்குலாப், இன்குலாப் ஜிந்தாபாத். மக்கள் புரட்சி, மக்கள் புரட்சி, மக்கள் புரட்சி ஜிந்தாபாத்.
வாய்ப்பளித்த பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவின் தஞ்சை தெற்கு மாவட்டத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வந்து கல்லூரிகளுக்கும் பள்ளிகளுக்கும் இந்த hijab ஐ தடை செய்கின்றார்கள். ஆனால் வரக்கூடிய காலங்களில் நீங்கள் இந்த hijab ஐ அணிந்து சந்தைக்கு போகக்கூடாது, இந்த hijab ஐ அணிந்து டிராவல் பண்ணக்கூடாது, இந்த hijab ஐ போட்டுட்டு நீங்க வெளியிலேயே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அடுத்து அடுத்து லிஸ்ட் வந்து நீண்டிட்டே போகும். அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இன்னைக்கு பெண்களாகிய நாங்கள் வீதியில் இறங்கி போராடி கொண்டிருக்கின்றோம். அந்த விஷயத்துக்காக மட்டும்தான் நாங்கள் இன்னைக்கு வீதியில் இறங்கி போராடி கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவின் மீதும், கேம்பஸ் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவின் மீதும், சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியாவின் மீது அவதூறு வழக்குகளை போடுகின்றார்கள். அவர்கள்தான் இப்படிப்பட்ட போராடணும், ஆர்ப்பாட்டம் செய்யணும், மாநாடு நிகழ்த்துவதெல்லாம் அவங்களுடைய தூண்டுதலின் பெயரில் தான் அப்படின்னு சொல்லி நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற கூறிக்கொண்டு அவதூறு வழக்குகள் போடுகின்றார்கள். ஒருபோதும் அது கிடையாது. இது எங்களுடைய உணர்வு, எங்களுடைய மானம். அதற்காக தான் இன்று நாங்கள் இங்கு வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கின்றோம், போராடி கொண்டிருக்கின்றோம். அதே ஒரே ஒரு விஷயத்திற்காக தான். ஏன்னா நீதிமன்றம் வந்து அடிப்படை உரிமை ஆக்ட் 25, 16 அதெல்லாம் உடைச்சாச்சு. ஆனா அவங்க கையை வச்சது எங்களுடைய உயிருக்கு மேலான குரானின் மீது கையை வைத்தார்கள். அதே ஒரே விஷயத்துக்காக தான் நாங்க இன்னைக்கு வந்து இந்த இடத்துல போராடி கொண்டிருக்கின்றோம். அப்போ hijab தடையை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க எந்த லெவலுக்கெல்லாம் கீழே இறங்கி வேலை செய்வீங்களோ அந்த தடையை உடைப்பதற்காக நாங்கள் அதே லெவலுக்கு இறங்குவோம் அப்படிங்கிறத இந்த பாசிசவாதிகளுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அல்லாஹ் தாலா ஒரே லாஸ்ட் ஒரு வசனம் மட்டும் சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். அல்லாஹ் தாலா சொல்றான் குரான்ல, இந்த குரானை நிராகரிப்போரை என்னிடம் விட்டு விடுங்கள். அல்லாஹ் தாலா சொல்றான், என்கிட்ட நீங்க விட்டுருங்க, இந்த குரானை நிராகரிப்பவர்களை என்னிடம் விட்டு விடுங்கள், நான் அவர்களுக்கு கொஞ்ச காலம் அவகாசம் கொடுக்கிறேன், பின்னர் நான் அவங்கள வந்து நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா சொல்றான். நீங்க வந்து இந்த வசனம் வந்து ரசூலுல்லாஹ்க்கு வந்து இறக்கப்பட்டுச்சு, நீங்கள் உங்கள் இலக்கை நோக்கி போங்க, நான் பாத்துக்கிறேன் அவங்கள அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்றான். அந்த வசனத்தை நெஞ்சில் ஏந்தி நாங்கள் எங்களுடைய இலக்கை நோக்கி பயணிக்கின்றோம். நீங்கள் எந்த வகையான நெருக்கடிகளையும் இந்த இஸ்லாமியர்களுக்கு கொடுத்தாலும் அதனை உடைத்து எங்களுடைய இலக்கை நோக்கி போய்கொண்டே இருப்போம் அப்படிங்கிறத நாங்க வந்து இந்த பதிவின் மூலமா தெரிவிச்சுக்கிறோம். இந்த அதிராம்பட்டினத்துல எனக்கு பேசுறதுக்கு வாய்ப்பளித்த அந்த இறைவனுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நன்றி. அடுத்ததாக மஹ்ரிப் தொழுகைக்காக இடைவெளி விடப்படும். ஆண்கள் எல்லாம் வந்து பள்ளிக்கு போகலாம். பெண்களுக்கு வந்து மேடையினுடைய ரைட் சைடில் பின்னாடி வந்து.
அவனுடைய மண்டல ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் முகமது தம்பி அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து என்னோடு வருகை தந்திருக்கின்ற இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறையினுடைய மாநில துணைச் செயலாளர் ஓவியர் வர்மா செந்தமிழரசு அவர்களே, குறிஞ்சிப்பாடி ஒன்றிய நிர்வாகி அருமை சகோதரர் ரங்கநாதபுரம் பிரகாஷ் அவர்களே, பெரம்பலூரிலிருந்து வருகை தந்திருக்கின்ற இஸ்லாமிய ஜனநாயக பேரவையினுடைய அருமை சகோதரர் அப்பாஸ் அவர்களே, அதிராம்பட்டினத்துடைய விடுதலை சிறுத்தைகள் நகர செயலாளர் எனது பாசத்திற்குரிய சகோதரர் பன்னீர்செல்வம் அவர்களே, நகர நிர்வாகிகள் அருமை சகோதரர்கள் புருஷோத்தமன் அவர்களே, அதிரை உபயா அவர்களே, வெளிச்சம் தொலைக்காட்சியினுடைய நிருபர் அருமை சகோதரர் புதியவன் அவர்களே, பெரும் திரளாக கூடியிருக்கின்ற எனது உயிருக்கு உயிரான அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏற்கனவே இங்கே ஷாகின் பாத் நடந்த பொழுது அழைத்து என்னுடைய உரையை ஆற்றுவதற்கான வாய்ப்பை தந்த அதிரை மக்களுக்கு இந்த முறையும் அழைத்து பேசுவதற்கான வாய்ப்பு அளித்தமைக்கு முதலில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அருமை சகோதரர்களே, கடலூரிலிருந்து இங்கே வருகின்ற வரை என்னுடைய வாகனத்தை விட எனது மனம் மிகவும் விரைவாக அதிரை மக்களை சந்திக்க வேண்டும், தொப்புள் கொடி உறவுகளிடையே என்னுடைய உணர்வை வெளிப்படுத்த வேண்டும் என்று மிக வேகமாக வந்து கொண்டிருந்தது. ஒரு மிகப்பெரிய காலகட்டத்தில் நாம் கடந்து கொண்டிருக்கிறோம். எதிர்காலத்தை தக்க வைப்பதற்கான போராட்டத்தை நாம் ஆரம்பித்திருக்கிறோம். இங்கே எனக்கு முன்னர் இங்கே உணர்வு குரல்களை எழுப்பிய, முழக்கங்களை எழுப்பிய கேம்பஸ் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவினுடைய சகோதரர்கள் ஆயிரம் ஆயிரம் அஸ்லாமை முஸ்கானுக்கு தெரிவித்தார்கள். நான் இந்தியாவில் இருக்கின்ற ஒவ்வொரு முஸ்லிம் மக்களுக்கும், ஒரு ஒரு முஸ்லிமானுக்கும் நான் சொல்லுகிறேன், ஆயிரம் ஆயிரம் அஸ்லாம். இந்த நாட்டினுடைய பொறுமை, இந்த நாட்டினுடைய ஒற்றுமை முஸ்லிம்களுடைய கைகளில் இருக்கிறது. அவர்கள் இதயம் அனைத்தையும் தாங்கிக் கொண்டு நாட்டையும் மண்ணையும் நேசிக்கின்ற காரணத்தினால் இந்த மண் எங்களுடைய மண், இந்த மண் எங்களுடைய முன்னோர்கள் மண் என்று அந்த பாசத்தின் மூலமாக அத்தனை வேதனைகளையும் பொறுத்து கொண்டு அமைதி காப்பதனால் இந்தியாவினுடைய ஒற்றுமை இன்று வரை நீடித்திருக்கிறது. இந்தியாவினுடைய ஒற்றுமை நீதிபதிகளின் கைகளில் இல்லை. இந்தியாவினுடைய ஒற்றுமை இன்றைக்கு இருக்கின்ற ஒன்றிய அரசனுடைய கைகளில் இல்லை. மாறாக அத்தனை அடிமைத்தனத்தையும் அத்தனை அடக்குமுறையும் சுமந்து கொண்டு தங்களுடைய பொறுமையின் எல்லையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்துக்களாக இருக்கின்ற தலித்துகளினுடைய கைகளிலும், மத ரீதியாக சிறுபான்மையாக இருந்தாலும் இந்த மண்ணை நேசிக்கின்ற இஸ்லாமியர்கள் கைகளிலும் இருக்கிறது. நான் ஒரு இயக்கத்தின் சார்பாக இங்கே பேச வந்திருக்கிறேன். 1992 பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பொழுது இந்தியாவில் தென் மூலையில் இருந்து ஒரு குரல் எழுந்தது. இடிக்கப்படும் சேரிகளில், இடிபடும் மசூதிகளில் புறப்படும் விடுதலை சூறாவளி என்று அன்றைக்கு சொன்ன முழக்கம் 25 ஆண்டுகள் கடந்த பிறகும் இன்றைக்கும் சொல்கிறார்கள், நாடாளுமன்றத்தில் சொல்கிறோம், நீங்கள் ஸ்ரீராம் என்று சொன்னால் நாங்கள் ஜெய்பீம் என்று அல்லாஹ் அக்பர் என்று முழங்கக்கூடிய ஒரு தலைவனுக்கு முன்னால் இருக்கின்ற அமைப்பில் இருந்து வந்து சொல்கிறேன், அல்லாஹ் அக்பர் என்பது விடுதலை போராட்டத்தினுடைய போர் முழக்கமாக மாறி இருக்கிறது. ஆகவேதான் இங்கே CFF தோழர்கள் சகோதரர்கள் முழக்கமிட்ட பொழுது என்னுடைய கைகள் உணர்வோடு எழுந்தது அல்லாஹ் அக்பர் என்று. எனக்கு எந்த விதமான தயக்கமும் இல்லை, எந்த விதமான தயக்கமும் இல்லை. அல்லாஹ் அக்பர் என்பது இந்தியா எங்கும் ஒலிக்க வேண்டிய குரலாக மாறி இருக்கிறது. அருமை சகோதரர்களே, கர்நாடகாவில் இந்த தீர்ப்பை விமர்சித்து இன்றைக்கு இந்தியாவெங்கும் பல இடங்களில் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே பேசிய, எனக்கு முன்னர் பேசிய அருமை சகோதரி காமிலா அஷ்ரப் அவருடைய முகத்தை இனி கூட்டங்களில் என்னால் தேட முடியாது. அவரால் என்னால் என்னை அடையாளம் கண்டுகொள்ள முடியும். இங்க இருக்கின்ற ஒவ்வொரும் காமிலா அஷ்ரப் தான். அனைவரும் ஒன்றாக இருக்கிறார்கள். எனக்கு முகங்கள் தெரியவில்லை. ஆனால் அந்த hijab உக்கு பிறகு இருக்கின்ற பின் இருக்கின்ற அன்பு, அந்த அன்புதான் கமிலா அஷ்ரஃபினுடைய வார்த்தைகளில். முஸ்கானை என்னால் அடையாளம் காண முடியாது. ஆனால் முஸ்கான் ஒவ்வொரு முகமூடிக்கு பின்னாலும்
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க.